வணக்கம் மக்களே, இந்த வாரத்துக்கான captaincy task நடந்து முடிஞ்சாச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். கண்டிப்பா இந்த வாரம் captain யார் அப்படின்னா jefrey அவர்கள் தான் அப்படின்றது. பட் இருந்தாலும் என்ன மாதிரியான டாஸ்க், இந்த டாஸ்க்கை எப்படி சுவாரஸ்யமா வள விளையாண்டுருப்பாங்க. இன்னொன்னு என்னன்னா நம்மளோட சாச்சனாவோட அந்த தோல்வி ரியாக்ஷன் என்னவா இருந்திருக்கும் அப்படின்றது இருந்தது. சோ டாஸ்க் என்ன அப்படின்னா பார்க்க ஈஸியா இருக்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் டஃப்பான ஒரு கேம் தான். ஆக்டிவிட்டி ஏரியால கண்டக்ட் பண்றாங்க. சோ ஒரு நம்பர் பிளேட் வந்து bigg boss வந்து பிளாஸ்மால காட்டுவாரு. அது கீழே ஏகப்பட்ட நம்பர் பிளேட்ஸ் போட்டிருக்காங்க. கரெக்டா அந்த நம்பரை கலெக்ட் பண்ணி எடுக்கணும் அப்படின்றதுதான். சோ இந்த கேம் வந்து ஸ்டார்ட் ஆகும் போது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த கேம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது நேத்துல இருந்தே சாச்சனா ஒரு டீலிங்ல இருக்காங்க. ஜெஃப்ரிக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சதுனால இந்த கேப்டன்சி சாச்சனாக்கு கிடைச்சா ஒரு வாரம் அவங்க எஸ்கேப் ஆகலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருந்தது. பட் அதை வந்து நம்மளோட சௌந்தர்யா நேத்தே ரொம்ப ஆப்ஷனை கிளியர் பண்ணிட்டாங்க. உனக்கான கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. சோ அதனால நீ அதை யோசிக்கணும். நீ விட்டு கொடுக்கறது ஈஸி, மண்டை கழுவுறது ஈஸி, ஆனா நீ தான் யோசிக்கணும் அப்படின்னு சொன்னதுமே ஜெஃப்ரிக்கு டுவைங் அப்படின்னு ஒரு பெல் சவுண்ட் வந்து மண்டைக்குள்ள கேட்டு நல்ல வேலை தெளிவுபடுத்திட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. சோ அதனால அவர் வந்து விட்டு கொடுக்குற மைண்ட் செட்டோட இல்ல, அவர் வந்து இறங்கி ஆடலான்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்றதான். சோ அதனால முதல் இரண்டு அப்படின்றது jefrey தான் எடுக்கிறாரு. சாச்சனாமா டவுன் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் விட்டு கொடுத்தாரா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு மூணு பிளேட் அப்படின்றது வந்து சாச்சனா தான் தொடர்ந்து எடுக்க எடுக்க இங்க கோவா கேங் வந்து மரண பீதியில கதறிட்டு இருக்காங்க. ஐயோ சாச்சனா வின் பண்ணிடுவான், இவன் ஏன்டா ஸ்பீடா தேட மாட்டான் அப்படின்ற மாதிரி வந்து இருந்தது. அதுக்கப்புறம் ஜெஃப்ரியோட ஐடியா என்ன இருந்ததுன்னா, சாச்சனா வந்து தேடுற இடத்துல எல்லாம் பின்னாடி போய் அவங்க எடுக்கும் போது ரெண்டு பிளேட் அப்படின்னு சாச்சனா கை வைக்க போய் ஓடி போய் எடுத்துட்டாங்க அப்படின்ற விஷயங்கள் தான். சோ அதுல ஒரு வின்னிங் மூமெண்டா அப்படின்றது பார்க்க வந்து, ஏன்னா கடைசியா டை ஆகுது. ஜெஃப்ரியும் அஞ்சு, நம்மளோட சாச்சனாவும் அஞ்சு. ஃபைனலா bigg boss சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறமா அந்த நம்பர் பிளேட்டை போயிட்டு எடுக்கணும் அப்படின்றதுல வந்து ரெண்டு பேரும் ஈக்குவலா போறாங்க. பட் jefrey டப்புன்னு புடிங்கிட்டு ஓடி வந்து கொடுத்துடுறாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். ஆஹ் சோ இந்த கேப்டன்சில வின் ஆனது யாரு அப்படின்னா jefrey தான். jefrey வின் ஆனது யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ, கோவா கேங் வந்து பயங்கர சந்தோஷம். அந்த வீட்டுல மெஜாரிட்டி எல்லாரும் சந்தோஷமா தான் இருந்தாங்க ஜெஃப்ரியோட வின்னிங் பார்த்து அப்படின்றது. முத்து வேணா சாச்சனாக்காக லைட்டா வருத்தப்பட்டாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் மட்டும் தான். சோ சாச்சனமா எப்பவும் போல தோல்வியை ஏத்துக்க முடியாம கொஞ்சம் கதறிட்டு அழுதுட்டு வெளியே வர்றாங்க அப்படின்றவரு. ஆனா அதை வெளியே காமிச்சுக்காம கொண்டு போன ஒரு மொமெண்ட் தான் நம்மளால பார்க்க முடிஞ்சுது அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் சோ அந்த ஒரு டீலிங் இல்ல அப்படின்னா அது தெரிஞ்சிருக்காரு. ஒருவேளை ஜெஃப்ரிட்ட அவங்க மறைமுகமா போட்ட ஒரு டீலிங்க எல்லாருக்கிட்டையும் அவருமே சொல்லி இப்ப அதை வந்து பார்க்கும்போது அது ஒரு இரிட்டேட்டிங்கா இருந்தது. ஒரு நேர்மையான ஒரு கேமா இல்லையே, ஒருவேளை சாச்சனா வின் பண்ணியிருந்தா கூட ஜெஃப் விட்டு கொடுத்துதான் வின் பண்ணாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் அது வந்திருந்திருக்கும். ஏன்னா எல்லாருமே என்னன்னா ஜெஃப் டேலண்டட், ஜெஃப் டேலண்டட், ஜெஃபால முடியாத ஒண்ணும் இல்ல அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். அது எப்படி இந்த கேம்ல தோப்பான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும் இல்லையா? சோ அதை வச்சு நான் வந்து மீன் பண்ணி சொல்றேன். அதனால சாச்சனா வின் பண்ணாதது நல்லதுதான் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அவரோட தலைமையில இப்பதான் டீம் எல்லாம் பிரிக்கப்பட்டு ஒரு ஒரு விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு bigg boss லைவ்ல. சோ இந்த வாரம் கேப்டனான நம்மளோட jefrey யை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கோவா கேங் வந்து பயங்கர சந்தோஷமா வந்து இருந்துட்டு இருக்காங்க. இது கோவா கேங் பிளஸ் அமையுமா இல்ல jefrey நேர்மையா அவரோட கேம் ஆட போறாரு? ஏன்னா பி விஜேஎஸ்ஏ வந்து இந்த வாரம் யாரு captain ஆக போறாங்க, அவங்களோட கேப்டன்சில எப்படி வீடு இருக்க போகுதுன்னு பார்க்க நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ற விஷயங்களை. சோ இதை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க மக்களே.